அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் பாடியருளிய திருமந்திரத்திலே ஆறாம் தந்திரத்திலே அமைந்த அதி உன்னதமான ஞான கருத்துக்கள் பொதிந்த பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிலே மிக சூட்சுமமான பல கருத்துக்களை திருமூலர் சொல்ல கேட்க இருக்கிறோம். புண்ணிய பாவம் இரண்டுள பூமியில் நண்ணும் பொழுது அறிவார் சில ஞானிகள். எண்ணி இரண்டையும் வேறறுத்து அப்புறத்து அண்ணல் இருப்பிடம் ஆய்ந்து கொள்வீரே. இந்த மனித பிறவி ஏன் ஏற்பட்டது, இதற்கு என்ன காரணம் என்று ஆராய்ந்து பார்த்த நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய ஆன்மாவை பற்றி படர்ந்து வந்த நல்வினை தீவினை என்று அழைக்கப்பட்ட பாவ புண்ணியங்கள் தான் பிறவிக்கு காரணம் என்பதை கண்டறிந்தார்கள். நீங்கள் ஒரு புண்ணியத்தை செய்தால் அந்த புண்ணியத்தை அனுபவிப்பதற்காக மறுபடியும் பிறந்தாக வேண்டும். ஒரு பாவத்தை செய்திருந்தால் அந்த பாவத்தை அனுபவித்து தொலைப்பதற்காக பிறவி எடுத்தாக வேண்டும். இப்படி பாவ புண்ணியங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது காரணமாக திரும்ப திரும்ப பிறவிகளும் வந்து கொண்டே இருக்கும். இதை பற்றி ஆராய்ந்து பார்த்த போது சில ஞானிகள் இந்த இரண்டையும் வேரோடு வேறாக அறுக்க வேண்டும், அப்படி அறுத்தால் மாத்திரமே சீவனாகிய சிவனை புரிந்து கொள்ள முடியும் என்று கூறினார்கள். சரி, இந்த உலக வாழ்க்கையிலே நல்வினை தீவினை ஆகிய இந்த இரண்டையும் வேறறுப்பது எப்படி? இந்த வினா நம்மில் அனைவருக்கும் எழுந்து கொண்டே இருக்கிறது. புண்ணியம் செய்யாமல் இருக்க முடியுமா? பாவம் செய்யாமல் இருக்க முடியுமா? இரண்டும் நடந்து கொண்டேதானே இருக்கும். விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் பாவ புண்ணியங்கள் வந்து கொண்டேதானே இருக்கும். நம்மை கடித்த ஒரு கொசுவை அடிக்கிறோம், அது பாவம் என்றாகிறது. நம் கண் முன்னே பசியால் துடிக்கும் ஒரு நாய்க்கு உணவிடுகிறோம், அது புண்ணியம் என்றுதானே ஆகும். கொடுத்தால் புண்ணியம், கொன்றால் பாவம். இப்படி வந்து கொண்டேதானே இருக்கும். இந்த பாவ புண்ணியங்கள் எவ்வாறு தீர்த்துக் கொள்வது? மற்ற உயிருக்கு கொடுக்காமல் உண்டால் அதுவும் கொடிய பாவம் என்றும் சொல்லுகிறார்கள். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கள் தாமுடமை வைத்தளக்கும் வன்கணவர் என்று வள்ளுவர் ஏசுகிறார். மற்றவருக்கு கொடுத்து உண்ண வேண்டும். பகுத்துண்டு பள்ளியில் ஓம்புதல் நூலர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்றும் சொல்லுகிறார். அப்படி என்றால் கொடுக்கும் போது புண்ணியம் வந்து விடுமே, இதிலிருந்து எப்படி தப்பிப்பது என்கிற வினா நமக்கு வருகிறது. இதற்கும் நம்முடைய ஞானிகள் மகான்கள் சரியான விளக்கத்தை சொல்லி தந்திருக்கிறார்கள். எது கொடுத்தாலும் ஈசனுக்கு கொடுத்ததாக சொல்.
எது எடுத்தாலும் ஈசனிடம் எடுத்ததாகச் சொல். நீ செய்கிற எல்லா காரியங்களும் ஈஸ்வரார்ப்பணம் என்று சொல்லிச் செய் என்று சொன்னார்கள். பகவான் கிருஷ்ணர் கீதையிலே சொன்னார், பாவ புண்ணியங்கள் இல்லாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் மைத்துனா எனக்கு சொல் என்று அர்ஜுனன் கேட்கிறான். அதற்கு பகவான் கிருஷ்ணர் சொல்லுகிறார், நீ செய்யக்கூடிய யாதொரு காரியத்தையும் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்லிச் செய், அது உன்னை பந்தப்படுத்தாது என்று சொன்னார். இப்போது நமக்கு ஒரு கேள்வி வரும். நாம் செய்யும் பாவத்தையும் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொன்னால் பகவானுக்கு பாவத்தை நாம் கொடுத்த பாவம் நம்மை சேராதா என்கிற வினா வரும். இந்த வினாவிற்கான விடையை தெரிந்து கொள்ள நாம் ஏற்கனவே பார்த்திருந்த ஒரு சிறிய தகவலை இங்கே பார்த்தால் பொருத்தமாக இருக்கும். பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சரிடத்திலே அன்பு கொண்டிருந்த ஒரு சீடர் பகல் பொழுது முழுவதும் ராமகிருஷ்ணனுடன் இருந்துவிட்டு இரவிலே வீட்டுக்கு சென்று மது அருந்தி மயங்கி விடுவது வழக்கம். இரவிலே இவர் தன்னை நீங்கி செல்வதை பற்றி உணர்ந்த ராமகிருஷ்ணர் மற்ற சீடர்களும் அவரை பற்றி விசாரித்தார். சுவாமி, அவர் மாலையிலே மது அருந்துகிறார். மது அருந்திய பிறகு தங்களை சந்திக்க விருப்பமில்லாமல் அவர் ஒதுங்கி இருக்கிறார் என்று சொன்னார்கள். மறுநாள் அவரை அழைத்த ராமகிருஷ்ண பரமஹம்சர், ஏனப்பா மது அருந்துகிறாய், அது உன்னையும் உன் குடும்பத்தையும் நாசம் செய்து விடுமே என்று சொன்னார். சுவாமி, எனக்கு புரிகிறது, ஆனால் என்னால் மது அருந்தாமல் இருக்க முடியவில்லை, நான் என்ன செய்வது என்று அழுதார். இதற்கு நான் ஒரு தீர்வை சொல்லுகிறேன், முதலில் நீ எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடு என்று கேட்டார். அப்படியே ஆகட்டும் சுவாமி, நீங்கள் சொன்னபடி செய்கிறேன் என்று சத்தியம் செய்தார். இனிமேல் நீ உண்ணும் உணவு பருகும் நீர் எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் எனக்கு அர்ப்பணம் செய்துவிட்டுத்தான் உண்ண வேண்டும் என்று சொன்னார். அவசரகதியிலே சத்தியத்தை செய்து கொடுத்து விட்டாலும் சத்தியத்தை காப்பாற்ற அவர் உறுதி கொண்டிருந்தார். மாலை வந்தது. ராமகிருஷ்ணரை நீங்கி வீட்டிற்கு சென்றார். மது குப்பியை எடுத்தார், கவிழ்த்தார். குடிக்கப் போகும்போது சுவாமிக்கு செய்து கொடுத்த சத்தியம் நினைவுக்கு வந்தது. ராமகிருஷ்ணருக்கு அர்ப்பணம் என்று சொல்லிவிட்டுத்தானே எதையும் சாப்பிட வேண்டும் என்று சொன்னார். இது கொடிய மதுவாயிற்று, இதை அந்த பெரிய மகானுக்கு எப்படி சமர்ப்பணம் செய்வது என்று வேதனையுற்று மது குப்பியை கீழே போட்டு உடைத்து விட்டார். மறுநாளும் மறுநாளும் அதற்கு அடுத்தடுத்த நாட்களிலும் இதுவே நடந்தது. அவருடைய அந்த சீடர் மது அருந்துவதை விட்டுவிட்டார். எல்லோரும் இப்படி செய்வார்களா என்றால் இல்லை. உண்மையும் நேர்மையும் சத்தியமும் கொண்டிருப்பவர்கள், குருவின் வார்த்தையை கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள் நேர்வழி நடப்பார்கள்.
அப்படி ராமகிருஷ்ண பரமஹம்சரால் மதுவிலிருந்து திருத்தப்பட்ட மகேந்திரநாத் குப்தா என்பவர்தான் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய உபதேசங்களை எல்லாம் தொகுத்து கொடுத்தார் என்பதை ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய வரலாறு சொல்லுகிறது. அருமை சகோதர சகோதரிகளே, ஞானிகளுக்கு தெரியும் யாரை எப்படி திருத்த வேண்டும் என்று. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சருக்கு தெரியும் தன் பிள்ளைகளை எப்படி திருத்த வேண்டும் என்று. அதற்காகவே sidhavithyaர்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் என்கிற நூலை கொடுத்தார். ஆனால் இன்றைக்கு காலம் செய்த கோலம், மனிதன் செய்த பைத்தியக்காரத்தனம் இவையெல்லாம் சேர்ந்து நடவடிக்கை கிரமங்களை அனுசரிக்காமலே கூட சித்த வித்தையை பெற்று பயிலக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் ஏமாற்றி வித்தையை பெற்றிருந்தாலும் இறுதியிலே தோற்று போவார்கள் என்பதை மறந்திருக்கிறார்கள். இந்த உண்மைகளை எல்லாம் ஞானிகள் நன்கு அறிவார்கள். நாம் சுவாமி சிவானந்தர் ஏமாற்றி சித்தவித்தை பெற்றுவிட்டோம் என்று கருதுபவர்கள் நிச்சயம் ஏமாளிகள் தான் என்பதை இங்கே நாம் நினைவூட்ட வேண்டியிருக்கிறது. திருமூலர் சொல்லக்கூடிய கருத்துக்களுக்காக இதை சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த பூமியிலே பாவ புண்ணியங்கள் இப்படித்தான் வருகின்றன. குருவை ஏமாற்றி வித்தை பெற்றால் அது பாவம், மற்ற பாவங்களுக்கு மன்னிப்பு உண்டு. குருவை நிந்தனை செய்த ஏமாற்றிய பாவத்திற்கு மன்னிப்பே இல்லை என்பதை சகோதர சகோதரிகள் கவனத்திலே கொள்ள வேண்டும். முன் நின்று அருளும் முடிகின்ற காலத்து நன்னின்று உலகில் நடுவுயிராய் நிற்கும், பின்னின்று அருளும் பிறவியை நீக்கிடும் முன்னின்று எனக்கு ஒரு முத்தி தந்தானே. குருமார்களால் மாத்திரமே இதை கொடுக்க முடியும். முத்தியை தருவதற்கு குருமார்களால் மாத்திரமே முடியும். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சொன்னார்கள், நான் சொல்லிய முறைப்படியாக sidhavithya உபதேசம் பெற்று யோக பயிற்சி செய்யக்கூடியவன் நேர்மையானவனாக இருந்து அவன் சரியாக யோகத்தை பயின்று ஒருவேளை வாழ்ந்திருந்த காலத்திலேயே வெற்றியாளனாக மாற முடியாமல் போயிருந்தாலும் என்னை நம்பி அவனை சமாதியிலே வை, அவனுடைய ஆன்மா அழிந்து விடாதபடியாக துரியத்திலிருந்து துரியாதீதத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய காரியத்தை நான் செய்கிறேன் என்று சுவாமி வாக்கு கொடுத்தார்கள். அதன்படி இன்றளவும் நடந்து கொண்டும் இருக்கிறது. முன்னின்று அருள்வதும் நன்னின்று உலகில் நடுவராய் நிற்பதும் பின்னின்று ஆசி வழங்குவதும் முன்னின்று நம்மை முன்னேற்றி கொண்டு போய் மேல்நிலைப்படுத்துவதும் குருமார்களின் அருளிலும் ஆசியிலும் இருக்கிறது. இங்கே திருமூலர் சொல்லக்கூடிய இந்த தத்துவம் குருவால் மாத்திரமே சீடனுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியமாக இருக்கிறது. எல்லாருக்கும் முன்னே நிற்கக்கூடியவர் குருதான். மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுவார்கள். உண்மையான குரு அவரவர் அடங்கிய மனமே.
அந்த மனம் இடித்துரைத்துக் கொண்டே இருக்கிறது. அதை மனசாட்சி என்று சொல்லுகிறோம். தவறு செய்பவனையும் கூட அவனுடைய மனசாட்சி இடித்துரைத்துக் கொண்டே இருக்கிறது. நீ தவறு செய்கிறாய், பிற உயிரை துன்புறுத்துகிறாய், இது தவறு என்று சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கிறது. வெளியிலே இருந்து குரு இல்லை, உனக்குள்ளே இருக்கும் உன்னுடைய மனம், அந்த மனம் சொல்லக்கூடிய சாட்சியே குருவாக இருக்கிறது. மனசாட்சிக்கு விரோதமாக செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் ஆன்மாவிற்குள்ளே பாவத்தை சேர்க்கிறது. அது புண்ணிய பாவம் என்கிற வகையிலே ஆன்மாவை தொடர்ந்து பற்பல பிறவிகளை எடுத்து கொடுந்துன்பங்களை அனுபவிப்பதற்கு ஆரம்பத்தை கொடுத்து விடுகின்றன. இந்த பிறவியை நீக்கிக் கொள்ள வேண்டுமா? முத்தி பெற வேண்டுமா? சகல உயிர்களுக்கு மத்தியிலே நீ நிரந்தரமான உயிராக இருக்க வேண்டுமா? உன்னுடைய ஆயுட்காலம் முடிகின்ற காலத்திலும் நீ மேன்மை பெற வேண்டுமா? குருமார்களை நம்பி அவர்கள் சொன்னியபடியாக வாழ்க்கையை நடத்த பழகு. குருவார்த்தை மதித்து நடந்தால் நீ ஞானியாவாய், முத்தி பெறுவாய். இப்படிப்பட்ட ஒரு முத்தியை என்னுடைய குருமார்கள் எனக்கு கொடுத்தார்கள் என்று இங்கே திருமூலர் உறுதிபட தான் முத்தி பெற்ற விளக்கத்தை சொல்லுகிறார். சிவன் அருளால் சிலர் தேவரும் ஆவார். சிவன் அருளால் சிலர் தெய்வத்தோடு ஒப்பர். சிவன் அருளால் வினை சேர்கிலாமை. சிவன் அருள் கூடின் அச்சிவலோகம் ஆமே. யோகசாதன பயிற்சியில் ஈடுபடக்கூடியவர்கள் 4 நிலைகளை பெறுகிறார்கள். சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம். சாலோகம் ஈசன் இருக்கும் உலகத்தை சென்று சேர்ந்திருப்பது. சாமீபம் ஈசனுக்கு சமீபமாக இருப்பது. சாரூபம் ஈசனை போன்ற உருவத்தை பெறுவது. சாயுச்சியம் ஈசனுக்குள்ளே கலந்து விடுவது. இந்த 4 நிலைகள் இருக்கின்றன. இந்த நான்கிலே எந்த நிலையை பெற விரும்பினாலும் நாம் செய்யக்கூடிய யோகத்திற்கு, நாம் செய்யக்கூடிய கடுந்தவத்திற்கு ஏற்றபடியான நிலைகள் கிடைக்கும். இந்த மண்ணுலகிலே வாழ்ந்திருந்த நம்முடைய முன்னோர்கள் குலதெய்வங்களாக போற்றி குடும்பங்களிலே வழிபடப்படுகிறார்கள். நல்ல நிலையிலே ஆன்மாவை உயர்த்தி கொண்டவர்கள் தேவர்களாக உயர்ந்திருக்கிறார்கள், தெய்வங்களாக உயர்ந்திருக்கிறார்கள், சித்தர்களாக ஞானிகளாக உலவி வருகிறார்கள். சிவலோகத்திற்கு சென்று சிவனருள் பெற்று சிவனோடு கலக்கக்கூடிய நிலையிலும் செல்கிறார்கள். ஒருவன் யோக வாழ்க்கையிலே அவன் எந்த விதமான பயிற்சிகளை மேற்கொண்டு எந்த அளவிற்கு நேர்மையாளனாக இருக்கிறானோ அதற்கு ஏற்றபடியாக அவன் தேவராகவோ தெய்வமாகவோ ஞானியாகவோ சித்தனாகவோ முத்தனாகவோ மாற முடியும். வாழ்ந்திருக்கும் இந்த மானுட உடல் வாழ்க்கையிலே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறு சிறு காரியங்களும் பராபரத்தால் கண்காணிக்கப்பட்டே வருகிறது. நேர்வழி நடந்தவர்கள் அவரவர் செய்த தவத்திற்கேற்றபடியான பதவிகளை பெறுவார்கள்.
தேவராக பதவியா, தெய்வமாக பதவியா, ஞானியாக பதவியா, சித்தனாக பதவியா, முத்தனாக பதவியா? எந்த பதவி வேண்டும் உங்களுக்கு? உங்கள் பக்குவத்திற்கேற்ற பதவி உங்களுக்கு கிடைக்கும். கேட்கிற பதவி உயர்ந்ததாக இருக்கட்டும், அது சிவமாக மாறக்கூடிய பதவியாக இருக்கட்டும் என்றே நாம் கருத வேண்டும். நம்முடைய நோக்கம் பெரிதாக இருக்க வேண்டும். நம்முடைய நோக்கத்திலே நாம் வென்றோமா தோற்றோமா என்பதை பற்றியதான கவலை இல்லை. குருமார்களிடத்திலே நம்மை முழுமையாக ஒப்படைத்து நேர்வழி நடந்து வந்தால் அடுத்தடுத்த நிலைகள் தேவராக, தெய்வமாக, சித்தனாக, சிவனாகவே மாறக்கூடிய நிலை நமக்கு ஏற்பட்டே தீரும். பின்னோக்கி வரக்கூடிய நிலை யாருக்கு இருக்கும்? பாவம் செய்தவருக்குத்தான், புண்ணியம் செய்தவருக்குத்தான். பாவமும் வேண்டாம், புண்ணியமும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். இந்த இரண்டுமே இல்லாமல் நேர்வழி நடந்து சகலமும் பராபரத்திற்கு அர்ப்பணம் என்று வாழ்ந்திருந்து குருமார்களை சார்ந்திருந்தால் முத்தி நிச்சயம். புண்ணியன் எந்தை புனிதன் இணையடி நன்னி விளக்கென ஞானம் விளைந்தது. மன்னவராவதும் வானவராவதும் அண்ணல் இறைவன் அருள் பெற்ற போதே. எம்பெருமான் ஈசனுடைய அருளை பெற்ற போது மாத்திரமே நாம் புனிதனாக மாற முடியும். நமக்கு ஞானம் கிடைக்கும். வானவர் என்று போற்றப்படக்கூடிய தேவலோகத்திலே சென்று வாழ்ந்திருக்கும் நிலையும் கிடைக்கும். இவை எல்லாவற்றையும் நாம் பெற வேண்டும் என்றால் புண்ணியவான் என்று எல்லோரும் போற்றக்கூடிய எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகளை சார்ந்திருக்க வேண்டும். உண்மையான புண்ணியம் சிவத்தை சேர்ந்திருப்பது, ஆன்மாவை சேர்ந்திருப்பது. ஆன்மா என்பது ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளும் இருக்கிறது. அது நெருப்பாக இருக்கிறது. நெருப்பிலே களங்கம் உண்டோ? நிச்சயமாக இல்லை. எனவே அது புண்ணியம் என்று சொல்லப்படுகிறது. அந்த புண்ணியனுடைய திருவடிகள் சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டையும் சார்ந்திருந்து புருவ மத்தியத்திலே ஞான தீபத்தை ஏற்றி மன்னவராக இருக்கக்கூடியவராக இருந்தாலும், மண்ணிலே பிறந்தவராக இருந்தாலும், விண்ணவராக, வானவராக, தேவராக, இறைவனாக, சித்தனாக உயர முடியும். இந்த நிலையை பெற வேண்டும் என்றால் என்ன வேண்டும்? இறைவன் அருள் பெற வேண்டும். அந்த இறைவன் எங்கிருக்கிறான்? அவரவர் தலைக்குள்ளே இருக்கிறான். தலைக்குள்ளே இருக்கும் அந்த இறைவன் தான் ஜீவன் என்கிற சிவன். ஜீவனை மேன்மைப்படுத்த வேண்டும். அப்போது சிவனாக முடியும். இதைத்தான் இத்திருப்பாடலிலே திருமூலநாயனார் நமக்கு சொல்லுகிறார். காயத்தேர் ஏறி மணப்பாகன் கைகூட்ட மாயத்தேர் ஏறி மயங்கும் அவை உணர், நேயத்தேர் ஏறி நிமலன் அருள் பெற்றால் ஆயத்தேர் ஏறி அவன் இவனாமே.
இந்த தேர் எல்லோரும் தேரிலே ஏறி பயணிக்க விரும்புகிறார்கள். யோக வாழ்க்கை சரியாக பயின்று குருமார்கள் சொல்லியபடியாக ஒழுக்கம் சார்ந்து வாழ்ந்திருந்து ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்கிற ஒன்றை சிறமேற்கொண்டு பயணித்தவர்கள் எம்பெருமான் ஈசனை சந்திப்பதற்கு புஷ்பக விமானத்திலே சென்று சொர்க்கம் சேர்வார்கள். மற்றவர்கள் மண்ணுலத்தவர்கள் செய்யக்கூடிய பாடை என்கிற விமானத்திலே ஏறி சுடுகாடு சேர்வார்கள். நீங்கள் மரணிக்கப் போகிறீர்களா, மலரவன் திருவடிகளை சென்று சேரப்போகிறீர்களா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். மனம் என்பது பாகனாக இருந்து நம்மை வழிகாட்டுகிறது. புத்தி, அகங்காரம் என்பவை புலன்கள் வழியாக நம்மை ஏமாற்ற பார்க்கின்றன. மிகப்பெரிய யானையை கூட பாகன் சிறிய அங்குசத்தால் தன் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து விடுகிறான். அப்படிப்பட்ட மனமே பாகனாகவும் இருந்து சித்தத்தோடு சேரும் போது சித்தம் என்கிற அங்குசத்தை கொண்டு இந்த உலக வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வருகிறது. நாம் வாழ்ந்திருக்கும் இந்த உலக வாழ்க்கை மாயம். இந்த மாயத்திலே ஏறி உலகியல் சார்ந்து நிறைய பொருள் சேர்த்தேன், மகிழுந்து வாங்கினேன், ஆகாய விமானம் வாங்கினேன் என்றெல்லாம் சொல்லலாம். ஆனால் இவையெல்லாம் மோட்சத்திற்கு உதவ மாட்டார். நிமலன் அருள் பெற வேண்டும். மலன் என்றால் களங்கம் கொண்டவன், நிமலன் என்றால் களங்கம் இல்லாதவன். எம்பெருமான் ஈசன் எந்த களங்கமும் இல்லாதவன். மனிதனுடைய ஆன்மாவும் களங்கம் இல்லாதது. அதிலே களங்கம் எப்படி வருகிறது? புலன்கள் வழியாக மனமாக மாறி சலிக்கும் போது களங்கம் ஏற்படுகிறது. புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனத்தை தடுத்து நிறுத்தி சிரத்திற்குள்ளே இருக்கும் சிவனோடு சேர்க்கும் காரியத்தை செய்யும் யோகி நிமலனாக மாறுகிறான், களங்கமற்றவனாக மாறுகிறான். அப்படிப்பட்ட களங்கமற்ற யோகி ஆத்ம நிலையை பெற்று ஆத்ம பிரகாசத்தை பெற்று மேன்மையான நிலைகளுக்கு சென்று எம்பெருமான் ஈசனுடைய சன்னிதானத்திற்கு சென்று ஈசனோடு கலந்து விடுகிறான். முத்தி என்பது இதுதான். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலநாயனார் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். நேர்வழி நடந்தால் மேல்வழி அடையலாம். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.